நனையுது. தேவர் இவரு ஷீல்டு போடுறாரு இப்போதான்.
நாங்களாம் ரெடி ஆகிட்டோம்.
நாங்கள் தங்கிட்டோம். ஆமாம், எல்லாம் ரெடி.
ஆமா. ம்.
போகலாமா? கிளம்பிட வேண்டியதுதான்.
வேன்
ஸோ மக்களே, நம்ம நைட்டு தான் வந்தோம். ஸோ இந்த இடத்துக்கு இங்கே ஒரு ரெசார்ட் புக் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அங்கே வந்துட்டோம். நைட்டு எடுக்க முடியல, ஃபுல்லாக டயர்டு. அதனால எல்லாம் ரூமுக்கு போயிட்டு அப்படின்னு படுத்துட்டோம். ஸோ நம்ம வந்து இங்கே ரெசார்ட்டை எப்படி இருக்குதுன்னு காமிக்கிற மாதிரி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குது. இருங்க காமிக்கிறேன் பாருங்க. பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதெல்லாம் ஆட்டம் போட்டாச்சு. ஆட்டம் போட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. அது கிளிப்பெல்லாம் இருக்குது, நான் அதை அப்படியே போட்டுடுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையுமே ஆட்டம் போட்டது எல்லாத்தையும் இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். மக்களை இங்கே பாருங்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணோம் இந்த இடத்துல. அதுவும் இங்கே வந்தோம்னா ஃபுல்லாக மழை தான். மழை இப்போ வரையுமே நிற்கல, அப்படியே மழை வந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் விடவே இல்லை. எல்லாரும் என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருந்துச்சு ட்ரிப்பு. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள் இந்த இடத்த. இதுதான் அந்த ரெசார்ட்டோட நேமு கேரளாவில். நல்லா இருந்துச்சு. பெரிய ஸ்விம்மிங் பூல். நாங்கள் ஒரு 25 பேர் இதில் தான் குளிச்சோமே. நல்லா சூப்பராக ஒரு காடு மாதிரி தான் இருக்குது. இதுதான் ரெசார்ட். இந்த ஃபுல்லாகவே நம்ம ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. நம்ம அழகாக மொத்தமாக ஒரு 9 ரூம் இருக்குது. 9 ரூமையும் எடுத்தாச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு மக்களை. எங்கே இதுதான் ரோடு. கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தோடனே நேரம் இங்கே தான். இதுதான் வழி. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுண்ணா இருந்த ரெசார்ட். இங்கே ஒரு 4 ரூம் மொத்தமாக. அது 4 ரூமில் இங்கே ஒரு ஃப்ரண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே எல்லோரும் மேக்கப் போட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பியாச்சா?
கிளம்பல.
கீர்த்தனாங்க சீக்கிரம் கிளம்ப. பஸ்ஸு கிளம்பும் போதே இன்னும் 5 நிமிஷம் தான் நிற்கும். அதுக்குள்ளே வந்துருங்க. இதுதான் ரூமு. இங்கே வந்து 3 ரூம் இருக்கும். இங்கே ஒரு ரூமு, ஸோ இந்த சைடில் ஒரு ரூமு. வினோத்தனா வந்துட்டார். அப்படியே இது ஹால். இந்த ரூமில் வினோத்தனை தங்கிட்டார். இந்த ரூமில் வந்து நாங்கள் தங்கிட்டோம்.
நாங்களாம் ரெடி ஆகிட்டோம்.
ஆமாம், எல்லாம் ரெடி.
ஆமா. ம்.
போகலாமா? கிளம்பிட வேண்டியதுதான்.
வேன் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம போலாம்.
அப்போ ரெசார்ட் ஓகே, வேன் ரெடி. எல்லாம் பேசி நிற்கிறாங்க வேனில்.
ஆ.
ஸோ நம்ம எல்லாமே இப்போ கிளம்பிட்டு இந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போகிறோம். இந்த கிளாஸ் பிரிட்ஜ் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு அங்கே வேறு ரூம் புக் பண்ணியாச்சு, அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டு அவர் பண்ணியாச்சு, அவர் கேட்டாச்சு அவர் முன்னாடியே.
ஆர்கனைசர் அவரை கேளு.
அங்கே போயிட்டு நம்ம வந்து இது பண்ணுவோம்.
ஏய் தம்பி, இது பால் குட்டிலாம் அங்க இருக்குது.
என்ன வந்தால் எங்கேயோ எங்கே வந்து தெரியல, குப்பை கூடமாக தூக்கிட்டு வந்துக்கிறேன்.
எல்லாத்தையும் வாரி போட்டுன்னு வந்துக்கிறேன்.
அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். அடுத்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம் மக்களே. இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃபுல்லாகவே மழை தான். கேரளா ஃபுல்லாகவே செம மழை பெஞ்சிட்டு இருக்குது. கிளம்பிட்டோம். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். ஆனால் போய் சுற்றி பார்க்க முடியாதுன்னு தெரியல. இதே மாதிரி மழை பெஞ்சா எங்கேயுமே சுற்றி பார்க்க முடியாது. கண்டிப்பாக வந்தோம், மழை தான் அதிகமாக பெய்யுது.
சுத்தி பார்க்கலாம்னு ஆசையா வந்தோம், ஆனா எங்கேயுமே சுத்தி பார்க்க முடியாது.
அதனால் எப்படியும் அடுத்த ரூமில் போய் தங்கிடுவோம்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போய் பார்ப்போம். மழை வரலன்னா கண்டினியூ அப்படியே போவோம், எல்லாமே சுற்றி பார்ப்போம். இல்லைன்னா ரூமில் போய் படுத்து தூங்கிட வேண்டியதான். அந்த மாதிரி தான் போவோம். இந்த ட்ரிப்பு அப்படி தான் போவோம்.
முன்னாடி முன்னாடி டி.
ஹலோ ஹாய் கார்த்தி, ஹாய் சொல்லு வரனே, ஹாய் சொல்லு. ஹாய் போட்டு விடு, போட்டு விடு, எல்லாத்தையும் போட்டு விடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆட வந்துக்கிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஹோட்டல் தான் வந்துக்கிறோம். ஹோட்டல் பாரடைஸ். இப்போ எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. வாங்க போயிட்டு என்னென்ன சாப்பிட்றோன்னு பார்ப்போம். 25 பேர் போகிறோம். இடம் பத்துமான்னு தெரில. எல்லாம் உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஃபேமிலியே இப்போ ரூம்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க போல எல்லாரும். வனிதா ஆர்டர் பண்ண பூரி.
இப்போ கேரளாவுக்கு வந்து வயநாடுக்கு வந்திருக்கோம். இங்க ஒரு டேம் இருக்கு, நாங்க அதை சுத்தி பார்க்கலாம்னு வந்துக்கிறோம். ஆமா,
ஆனால் வந்த இடத்துல சரியான மழை.
செம மழை
மழையில பாருங்க எப்படி இருக்குன்னு.
இருட்டி நடுக்குது.
ஃபுல்லாக கொடை பிடிச்சின்னு ரெயின் கோட்டை வாங்கின்னு சுற்றி நிற்கிறோம் எல்லாரும்.
ஏய் ஏய் இப்படியே
புரியல, எல்லாரும் ரெயின் கோட் வாங்கிட்டோம். கொடை ரெயின் கோட்டுன்னு. இப்போ வாங்க, இப்போ போய் நம்ம டேம் பார்க்கலாம். சுரேந்தர், நம்ம என்ன டேம் பார்க்க போகிறோம்?
ஐயோ மறந்துட்டேனே.
மறந்துட்டியா? தலைவா என்ன டேம் தலைவா?
இதை வச்சுக்கினா நீ அது புண்ணா, நீ ஒரு ஆள் தான், நான் அதை வச்சுக்கினா.
இங்கே இந்த வயநாட்டில் நம்ம வந்து பன்சூரா டேம் அப்படின்ற ஒரு இடத்த வந்தோம். வந்த டைம் வந்து ஃபுல்லாகவே மழை.
போற இடம்லாம் மழை தான், எந்த இடமும் சுத்தி பார்க்கவே முடியல.
ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் மழை, இதுலேயும் மழை தான் ஃபுல்லாகவே. மழைனாலும் இடத்த பார்க்காம விடுறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வெறியில் போகிறோம் நாங்கள். எல்லா இடமும் பார்த்து தான் ஆகணும். அது எல்லா மரம் எப்படி இருக்குதுன்னு.
ஏய், இங்க அந்த மேல இருக்கிற அந்த டேமுக்கு தான் நாங்கள் போகிறோம். அதை சுருட்டு வருவார் அவர், கேஷியர்ல சரி பண்ணுவார். அந்த கொடை சரி பண்ணி ஓட்டுவான்டா அவன். செலவு பண்றான்டா.
தலைவன் அவனுக்கு கூட போட்டோ எடுத்தல என் தலைவன் கூட.
பன்சுரா டேமுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்கட்டு ஏறி வந்துட்டோம். மழை பன்சுரா டேம் எல்லாத்தையும் பாருங்க.
போடுங்க போடுங்க. அதுக்குள்ள வந்து மழை வந்து கெடுத்து விட்டுச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு போடுங்க எல்லாரும். வாங்க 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 போலாம் வாங்க. போட்டாச்சா? பாப்பா வேற நனையுது. இதே மாதிரி இவரு ஷீல்டு போடுறாரு இப்பதான். சீக்கிரம் போவா போ போ, வந்தா சீக்கிரம் ஓடு. போ போ, வருவான் போ. பாத்தீங்கன்னா இதுதான் அந்த இடம். கீழே ஜாலியாக வந்து
இடத்தெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த அடுத்த இடத்த பார்க்க போறப்ப காமிக்கிறோம். பார்க்கலாம்.
இடம் சூப்பராக இருந்துச்சுல்ல பார்த்துட்டு நல்லா காத்தடிக்குது, சூப்பராக இருந்தது.
ஜாலியா இருந்தது, செம்ம ஜாலியா இருந்தது.
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல அத காட்ட போறேன். காதல் பேசிய கைகள் கடைசி எல்லாம் பொய்கள்.
கொஞ்சம் பேசிட உன் கண்ணு பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மனக்கார வீசுதடி, நான் என்ன நடந்தா கண்ணு தூரமே தூரமாய் போகும்.
வரும் பன்னீர் சோறானி சம்பளத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன். நீ கண்ணடுவில் போனா நான் கண்ணனில.
ஆலமரத்து நிழல்.